Guys, welcome to Homika Varun channel. இப்போ வந்து நம்ம முப்பந்தல் எசக்கியம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ அங்கே இன்னைக்கு ஏதோ ஒரு காசு கொடுப்பாங்களா, அது வாங்கணுமா. ஸோ அதை வாங்க தான் போயிட்டு இருக்கோம். போயிட்டு வந்து சாப்பிடலான்ட்டு வாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
காவலி வந்து நிற்கும்.
வாங்க பார்க்கலாம். வாங்க.
வள்ளியூர் நார்வாயில், வள்ளியூர் நார்வாயில், வள்ளியூர் நார்வாயில்.
போயிட்டு இருக்கு எந்த இடத்துல உட்காரலான்ட்டு. ஸோ அங்க போயிட்டு சக்கரை பொங்கல் வச்சு கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே அந்த காசு கொடுப்பாங்க, அதையும் வாங்கிட்டு அப்படி வந்துடலாம்.
அந்த அவன்கிட்ட கேளு, அந்த மண்டையன்ட்ட.
போ போய் போயிட்டு வா.
அதுக்கு முந்தின பஸ் தானே நிக்கலைன்னா
இப்போ நம்ம போய் கேட்டுட்டு வரோம்.
முப்பந்தல் முப்பந்தல்ல நிக்குமான்னு நீ எங்க
பாய்.
முப்பது நாள் நிக்குமா?
வாங்க கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
இல்லாத அவங்க கொடுத்த சேலை.
ஹாய் கைஸ், இப்போ வந்து நம்ம இதுல வண்டி வந்துருக்கோம். பஸ் நாகர்கோயிலில் நாகர்கோயிலுக்கு முன்னாடி ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இது கோயிலில் வந்து இறக்கி வருவாங்க. கோவிலுக்குள்ள வந்து ஃபோன் அலோ கிடையாது. ஸோ கோயிலுக்குள்ள தரிசனம் போயிட்டு வெளியில வரும்போது உங்களுக்கு சொல்றேன். ஆ அதான் இப்போ வந்து ஆச்சியும் அம்மாவும் பொங்கல் விட்டுட்டு இருக்காங்க. லொக்கேஷன் வந்து நீங்கள் எங்கே பொங்கல் விடணும்னா ஆப்போசிட் டு the கோயில், அருள்மிகு இசக்கியம்மன் கோயில் இருக்கு, திருக்கோயில் இருக்குல்ல. நீங்கள் டே நேரே அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். அங்கே இறங்கி அங்கே ஒரு சிலை மாதிரி இருக்கும். அந்த சிலையிலேருந்து அப்படியே வந்தீங்கன்னா கோயில் இருக்கும். கோயில் ஆப்போசிட்டுக்குள்ளே வந்து நீங்கள் தான் வந்து வே கட்டை பானை எல்லாம் கொண்டுட்டு வரணும். விறகு வைக்கிற இது மட்டும்தான் இருக்கும். நீங்களே கொண்டுட்டு வந்துடணும். இதான் வந்து பிளேஸ், லொக்கேஷன் இப்படி தான் இருக்கும். ஸோ பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் கைஸ். கைஸ் இப்போ வந்து நம்ம வெற்றிகரமாக உள்ளே போய் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சா வெளியில் எல்லாத்துக்கும் சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு நான் இப்போ இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். வாங்க எந்த கோயிலுன்னு சொல்கிறேன். இன்னொரு கோயிலுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பெரிய கோயிலுக்கு போய்க்கோங்க. அப்படி டேரெக்டாக அந்த
வரியா?
இது தண்ணி தான்
ஆ நம்ம அந்த பக்கம் வந்துடலாம்.
தம்பி கையை பிடிச்சிக்கோ. இந்த பையன் அப்படியே போயிருந்தான் கோயிலுக்குள்ள.
இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா கடைகள் அங்கே ஒரு கோவில் இருக்கும். பார்த்தீங்கன்னா மக்கள் போயிட்டு போயிட்டு வருவாங்க. இப்போ அடுத்து எந்த லொக்கேஷன் போகணும்? இந்த அங்கே ஒரு கோயில் இருக்கும், உங்களுக்கு வேணும்னா கும்பிட்டுக்கலாம்.
பானையோட காலியாயிரும். பானையை தொடக்க கூடாதுன்னா
ஆனால் நாங்கள் வந்து ஆனால் நாங்கள் வந்து அங்கே போகல, நம்ம டேரெக்டாக இன்னொரு கோயில் போகிறோம். ரயில்வேலாம் இருக்கும், அதை தாண்டி தான் போகணும். So be careful guys.
இதான் விண்டுமில் ஆளுக்கு எதுக்கு
ஆ விண்மில்லாம் இருக்கும்.
இதான் விண்டு மில். இதான் விந்து மில்லா?
நல்ல மேல காமி.
இதான் விந்து மில்லு.
சரி வாங்க நம்ம போகலாம்.
பாருங்க, இதான் விந்து மில்லு.
இது எல்லாம் பூதா இதுதான் வெள்ளத்துல இருக்கு.
ஏ ஏ விந்து மில்லு சுத்துது,
வெள்ளத்துல
இந்த
போனோம்ல.
ரொம்ப கீழே சுத்துது.
இவ்வளவு நேரமா விளக்கு தேய்ச்சீங்க
ஆ
ஐயோ
விளக்கு தேய்க்காம போட்டிருந்தல.
ஏ ரொம்ப பயமா இருக்கு, நம்ம மேல அடிச்சிருமா?
இதே வருது செல்ல கையில.
ஐயோ
அப்படி கீழே விழுந்துச்சுன்னா மண்ணிலே எப்படி பண்றது?
நமக்கு இடம் நாம
ஏ
நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இதான் கோயிலோட டெஸ்டினேஷன் லொகேஷன்.
சபரி உங்க வீட்டு பாலத்துல ஒரு மணி நேரமா உட்காந்து பேசிட்டு நான் யார்கிட்ட கேட்டதுக்கு வேலை பார்க்குறேன்.
கோயில் பக்கத்துல ஒரு வீடு கட்டி வச்சிருக்காங்க.
ஊ ஊ ஊ ஊ ஊ வாங்க கைஸ்.
இதான கோவில்? ஆமா, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க, இதுதான் கோயில்.
இதான் கோவில்.
நம்ம இப்போ இந்த கோயிலுக்கு தான் வந்துருக்கோம். நம்ம சீனியர்ஸ் வரட்டும்.
சீனியர்ஸ் சீக்கிரமா வாங்க.
அம்மா
சரி போய் கும்பிட்டு
பாருங்க கருப்பு கோழி.
கோயில் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கால் பண்றேன். ஏன்னா இது பண்ணல
ஆஃப் பண்ணட்டுமா? Homika Homika
ஆ டக்குன்னு போய் மூடிடுவாங்க. டக்குன்னு மூடு. செருப்பு
செருப்பு ஆச்சு, செருப்பு இருக்கு.
சாமி அங்கெல்லாம் போட்டுருவோம். ம் செருப்பு அங்கே வரை கொண்டு போங்க, வெளியே போடாங்க. ஆமா போடு போடு. சரி அத்தா.
காய்ஸ் இப்போ நம்ம ஓடணும் காய்ஸ், இல்லை நம்ம க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஏய் கட் பண்ணு கட் பண்ணு. ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கோயிலில் நிம்மதியாக சாமியையும் கும்பிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ இப்போ வந்து என்ன ட்ரெஸ் எல்லாம் மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரியான டயர்டு. ஸோ ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தலை கூட காயலை பாருங்க, அப்படி வீடியோ எடுக்க வந்துட்டேன். என்ன ஆயிடுச்சு அப்போ அங்கே போயிட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை வந்துருச்சு. நல்லா கொட்டு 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 மழை வந்துருச்சு. ஸோ மழை வந்தோடனே அங்கே வீடியோ ஃபைனிங் ஃபைனல் வீடியோ எடுக்க முடியல. ஸோ வீட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம்னு விட்டுட்டோம். ஸோ அது எப்படி போகணும்னு நான் இப்போ சொல்கிறேன், கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பாளையங்கோட்டையில். அங்கே போனீங்கன்னா ப நம்மளுக்கு பஸ் வரும், வள்ளியூர் பஸ்ஸு வரும். அங்கே போய் நீங்கள் கேட்டிங்கன்னா இது முப்பந்தல்ல நிற்கும்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நீங்கள் வேறு பஸ் தான் பிடிச்சி போகணும். அங்கேருந்து முப்பந்தல் போனீங்கன்னா அங்கே நீங்கள் சக்கரை பொங்கல் விடணும்னாலும் அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து சக்கரை பொங்கல் விடுற இடம் இருக்கும். நீங்கள் அங்கே போய் விட்டுக்கலாம். இது கட்டை விறகு இது அதுக்கப்புறம் என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் தான் எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போய் சாமி வச்சுட்டு அது அங்க இருக்கும். ஆனா நீங்க வந்து அதுக்கு பே பண்ணணும். ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு கட்டு, ஹண்ட்ரட் ருபீஸ் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு. அதுக்கு பெட்டர் நீங்க இங்க இருந்து எடுத்துட்டு போயிடலாம். அங்க போயிட்டு அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் வச்சாருன்னா அங்க அங்கிருந்து கையிலே எடுத்து கிராஸ் பண்ணிட்டு கோயிலுக்கு போகணும். கோயிலுக்குள்ள போய் நீங்க ஒரு சீட்டோ இல்லை ஏதாவது வாங்கிக்கணும். முப்பது ரூபாய் வரும் அந்த இது. ஸோ அந்த முப்பது ரூபாய் வாங்கிட்டு அங்க நம்மளுக்கு சாமி தரிசனையும் அர்ச்சனையும் வேணும்னா அங்கேயே பத்து ரூபாய்க்கு இந்த இது வாங்கிட்டு அப்படியே வாங்கிட்டு சாமிகிட்ட போய் கொடுக்கணும். நீங்க எதுவும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தாம்பூலம் வச்சுதான் கொண்டுட்டு போகணும். நாங்க தாம்பூலத்துல வைக்கல. ஸோ அதுக்கப்புறம் அவங்க தந்துட்டாங்க. ஆனா நீங்க தாம்பூலம் கொண்டுட்டு போய்க்கோங்க. அப்படி கொண்டுட்டு போய் சாமிகிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வருஷம் எல்லாம் தருவாங்க. வச்சுட்டு நீங்க அப்படியே அந்த சக்கரை பொங்கலை வெளியில கொண்டு கொண்டு வந்து எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணணும்னா இது அது என்ன எல்லாத்துக்கும் இலை கொண்டுட்டு போய்க்கோங்க. சின்ன சின்ன இலை இல்லை பிளேட்டோ ஏதாவது கொண்டுட்டு போயிட்டு அங்க எல்லாரும் இருப்பாங்க. அங்க எல்லாத்துக்கும் பக்தர்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் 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 வச்சு கொடுத்துட்டு ஒரு கால் சட்டி கா முக்கால் சட்டி காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு எடுத்துக்கோங்க உங்களுக்கு வேணுங்கும் போது. அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து வச்சுட்டு நீங்க வந்து அந்த சட்டியெல்லாம் ஒரு கோயில் கம்மிங்கல்ல அந்த கோயிலுக்கு கொண்டுட்டு போய்க்கோங்க. அந்த கோயில்ல அதுக்கப்புறம் சி நான் வந்து போனது வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு மட்டும்தான் எங்களுக்கு காசு கொடுப்பாங்க, குங்குமம் வச்சு காசு கொடுப்பாங்க. நீங்க அடுத்த வருஷம் போங்க, இல்லை எப்போ வேணாலும் போ- போய்க்கலாம். ஆனா அப்பெல்லாம் காசு கொடுக்க மாட்டாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நீங்க திருப்பி அதே வந்து அந்த முப்பந்தல் கோயில் சொன்னல இசக்கியம்மன் கோயில், அதுக்கு பக்கத்துலயே இன்னொரு இசக்கியம்மன் கோயில் ஆஹ் இருப்பாங்க.
சித்திரை வருஷத்துல பன்னெண்டு வருஷம் ஆலமூர்
அங்க வந்து மறுபடியும் நீங்க அங்க போய் சாமியை கும்பிட்டுட்டு நீங்க டைரக்டா பஸ் வரும், பஸ்ல ஏறி வீட்டுக்கு வந்துடலாம்.
பக்கத்துல இருக்க கோயில் பேரு ஆலமூர் இசக்கி.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இது வந்து உங்க Homika varun channel.